அரகர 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 அரகரோ அரகர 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 அரகரோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அரகர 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 அரகரோ. பேர் அன்பு சார்ந்த பெரியவர்களே, கோணம்பட்டி ஆதீன திருமணம் செல்வாக்கு நாயகர் சர்க்குரு ச நடராஜ சாமி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ஆன்மீக மக்கள் மன்றம் பெருமையோடு வரவேற்கிறது. சாமிகளுடைய பாதம் தொட்டு பூர்ண கும்ப மரியாதை செலுத்தி எல்லா மக்களும் பாதங்களிலே மலர் தூவி வருக வருக என்று பெருமையோடு வரவேற்கின்றோம். சாமிகளுடைய பரிபூரண ஆசியால் எங்கள் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று சொல்லி வருக வருக என்று பணிவோடு வரவேற்கின்றோம். தயவு செஞ்சு சாமி கிட்ட ஆசீர்வாதம் அப்புறம் வாங்கிக்கலாங்க. யாரும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம், அப்புறம் வாங்கிக்கலாம். ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா எல்லாரும் பண்ணிடுவாங்க, கடைசியில் அப்புறம் பண்ணிக்கலாம்.
சாமிக்கு இந்த கலசத்தோட வருவாங்க. தயவு செஞ்சு இப்ப யாரும் ஆசீர்வாதம் வாங்காதீங்க. அப்புறம் எல்லாம் சாமி வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வாங்கிக்கலாம். இந்த ஆன்மீக மக்கள் மன்றம் அவர்களை பெருமையோடும் பணிவோடும் வரவேற்கிறது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலை சாமி அவர்கள்தான் பாலாலயம் செய்து பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்து முதலாம் ஆண்டு விழாவிற்கு வருகின்றிருக்கிறார்கள். பெருமைக்குரிய சாமிகள் அவர்களை இந்த ஆன்மீக மக்கள் மன்றம் பெருமையோடு வருக வருக என்று பணிவோடு வரவேற்கிறது. ஓம் சக்தி, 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 பராசக்தி. ஓம். இன்னொரு ஒரு மணி நேரம் மழை வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் மனசார வேண்டிக்கு சாமி. இன்னும் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் மழை வந்து. அரகர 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 அரகர. கொஞ்சம் வழி விடுங்க, வழி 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 விடுங்க அம்மா, வழி விடுங்க, வழி விடுங்க. பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி எங்க நேரா கோயிலுக்கு தான் போறோம். வழி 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 எல்லாரும் வழி. ஓம் சக்தி. எங்க வழி விடுங்க, வழி விடுங்க. சாமி நேரா கருவறைக்கு வர்றார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்க வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. சாமி வர வழி விடுங்க, வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்க கலசம் வருது, வழி விடாம யாரும் கலசம் வரும்போது இடைஞ்சல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மெல்ல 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 எல்லாம் பொறுமையா பொறுமையா. ஓம் சக்தி. எல்லாரும் இங்க ஒரு மணி நேரம் வர வர வந்து வராம இருந்து அப்புறம் வரணும்னு சொல்லி எல்லாரும் மனதார சாமி வேண்டிக்கங்க. ஒரே ஒரு மணி நேரம் தாமதம் பண்ணி அப்புறம் வரணும். அதெல்லாம் வேணும்னா ஒரு மணி நேரம் தாமதம். சாமி கலசத்தோட உள்ள போயிட்டாங்க. சாமிக்கு இந்த கலசத்தை ஒருத்தர் கூட நீங்க எல்லாரும் பார்க்கலாம். பாருங்க பாருங்க. ஏங்க வழி விடுங்க, ஏங்க ஏங்க கொஞ்சம் வழி வழி, ஏங்க நடுசத்துல வழி விடலாமே. அம்மா கண்ணே, ஏங்க உள்ள உள்ள வாங்க வாங்க. ஏங்க தம்பி, ஏங்க வழி வழி வழி, ஏங்க எல்லாம் வழி விடுங்க கொஞ்சம்.
அருள்மிகுந்த செல்லியாண்டி அம்மனுக்கு இப்பொழுது கலச தீர்த்த அபிஷேகம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜமாதங்கி பூஜையினுடைய யாக பூஜையினுடைய கலச தீர்த்தம் சாமிக்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜமாதங்கியினுடைய சிறப்பு மிகுந்த யாகசால பூஜையினுடைய கலச தீர்த்தமானது நமது செல்லியாண்டி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டி இந்த மாபெரும் யாக பூஜை செய்து வந்து வருகை தந்திருக்கிற அத்தனை குடும்பங்களும் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து குறைவென்பதே இல்லாமல் நிறைவான வாழ்வுக்கு நீங்கள் சொந்தக்காரராகி எடுத்த காரியமெல்லாம் வெற்றியாகவே அமைந்து எந்த நோக்கத்திற்காக சாமியிடம் நீங்கள் வரம் கேட்டீர்களோ அது முழுமையாக நிறைவேற வேண்டுமாய் சாமியினுடைய பாதம் தொட்டு வேண்டுகிறோம். எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்று இப்பொழுது கலசாபிஷேகம் நடைபெறுகிறது. ராஜமாதங்கியினுடைய கலச தீர்த்த அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாமியை கொஞ்சம் பார்த்தவங்க கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா மற்றவங்களும் பார்ப்பாங்க இல்லையா? கண்ணு ஒரே ஒரே செகண்ட் அதை பார்த்துட்டீங்கன்னா அடுத்தவங்களும் வழி விடுங்க, அவங்க பார்க்கட்டும். முழுசா ஒருத்தே பார்த்துட்டு இருந்து எத்தனாயிரம் மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. சாமியை பார்க்கிறீங்க, உடனே கொஞ்சம் விலகி நிற்கணும், அடுத்தவங்க பார்க்கணும்.
இல்ல இல்ல பரவாயில்ல, அவர் எடுக்கிற நல்லா பிரைட்டா தெரியும். நல்லா நல்லா பிரைட்டா தெரியும்.
சாமியை பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் மத்தவங்க வழிவிடுங்க. சாமியை பார்த்த உடனே கொஞ்சம் மத்தவங்க வழிவிடுங்கப்பா. சாமியை பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா மத்தவங்க பார்ப்பாங்க இல்லையா? அவங்களும் தீர்த்தத்தை சாப்பிடணும்ல.
அவர் மறைக்கிறாரு. நான் அதனால தான் அப்படி சைடா.